வணக்கம், வாழ்க வளமுடன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். அடுத்த வீடியோ தயாரித்து வழங்கத்தில் மகிழ்ச்சி. இது எல்லோருக்கும் மிக முக்கியமானது. கோல்ட் இப்போ ரேட் குடிக்கிட்டே இருக்கு. இந்த டைமெல்லாம் நம்மள கோல்டு வாங்க முடியுமா அப்படின்னு வருத்த பச்சுறீங்களா? இது உங்களுக்கு ஆன சொல்யூஷன் இந்த பரிகாரம். வீடியோ எண்ட் வரி பாருங்க. கோல்ட் வாங்கவும் அடகு போகமாயிருக்க சீக்ரெட் டிப்ஸ் வீடியோ கடைசியில. சோ சேனலை சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தங்கம் சேர்வதற்கான எளிய பரிகாரங்கள். தங்கம் என்பது நம் கலாச்சாரத்தில் ஒரு முக்கியமான இடத்தை பிடித்த உலோகம் மற்றும் ஒரு மாபெரும் சேமிப்பாக கருதப்படுகிறது. இது வீட்டில் சேர்வதற்கும் நிலைத்திருப்பதற்கும் சில பரிகாரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. குரு பகவான் வியாழன் பெயரே பொன்னன் என்பதால் வியாழக்கிழமைகளில் குருவை நாடிச் சென்று வணங்குவதன் மூலம் அவர் யோகத்தை வழங்குவார் என்று நம்பப்படுகிறது. குருவின் நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரக்காரர்கள் பொன் வாங்கினால் அது நிலைக்கும். முருகப்பெருமான் விரதங்கள். தங்கத்திற்கு உரிய தெய்வமாக முருகப்பெருமான் மற்றும் குரு பகவான் இருவரும் குறிப்பிடப்படுகின்றனர். இருவருமே பொன்னிறத்தவர்கள். முருகப்பெருமானுக்குரிய மூன்று விரதங்களை தொடர்ந்து அனுஷ்டிப்பவர்களுக்கு தங்கம் தொடர்ந்து கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. அவை வார விரதம் செவ்வாய்க்கிழமை, நட்சத்திர விரதம் கிருத்திகை, திதி விரதம் சஷ்டி. தங்கம் சேர வேண்டும் என்று விரும்புபவர்களுக்காக இந்த பரிகாரம் கூறப்படுகிறது. ஒரு சொம்பில் அரிசி, கொண்டக்கடலை, துவரம் பருப்பு ஆகிய மூன்றையும் சம அளவில் எடுத்துக் கொள்ள வேண்டும். அதன் மேல் ஒரு தேங்காயை வைத்து மூடி அதை கலசமாக்கி பூஜை செய்ய வேண்டும். ஒரு நாள் முழுக்க அந்த கலசம் நம் பூஜை அறையில் இருக்க வேண்டும். மறுநாள் காலையில் அந்த கலசத்தை அப்படியே முருகப்பெருமான் சன்னதி இருக்கும் கோவிலுக்கு கொண்டு சென்று முருகப்பெருமான் திருவடிகளில் வைத்து வேண்டிக் கொண்டு யாருக்கேனும் தானமாக கொடுத்துவிட வேண்டும். அன்றைய மாலை கொண்டைக்கடலையில் சுண்டல் செய்து பக்தர்களுக்கு விநியோகம் செய்ய வேண்டும். இது தங்கத்தை ஈர்க்கும் நல்லதொரு பரிகாரம். துளசி, பச்சை கற்பூரம், ஏலக்காய் ஆகிய மூன்று பொருட்களையும் ஒரு செப்பு பாத்திரத்தில் இட்டு வைக்க வேண்டும். இதனை வளர்பிறை திருதியை திதியில் தொடங்கி பௌர்ணமி வரை வைத்திருக்க வேண்டும். இதை பூஜை அறையிலோ அல்லது வழக்கமாக தங்கம் வைக்கக்கூடிய இடத்திலோ பீரோ, அலமாரி வைக்கலாம். அந்த இடம் நறுமணம் மிக்க இடமாக இருக்க வேண்டும். பௌர்ணமி முடிந்ததும் அதை எடுத்து கால் படாத இடங்களில் சேர்த்துவிட்டு மீண்டும் சில நாட்கள் கழித்து இதேபோல் செய்தால் தங்கம் நம்மிடம் விரும்பி வந்து சேரும் என்று நம்பப்படுகிறது.
சனிக்கிழமையும் ரோகிணி நட்சத்திரமும் அமிர்த யோகமும் சேர்ந்து வரும் நாள் தங்க கணபதி தினம் என்று கொண்டாடப்படுகிறது. இந்த நாளிலே தங்கம் வாங்குவது ரொம்பவே விசேஷம் என்று கூறப்படுகிறது. தங்கம் வாங்குவதற்கு முன்பாக வீட்டில் தங்க கணபதி வசிய வசிய நமஹ என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டு சென்று தங்கம் வாங்கி வந்தால் அந்த தங்கம் பல மடங்கு பெருகும் என்று சொல்லப்படுகிறது. தங்கம் வாங்குதல் மற்றும் பாதுகாத்தல். தங்கம் வாங்குவதற்குரிய நல்ல நாட்கள் புதன்கிழமைகள் அல்லது பரணி, பூரம், பூரட்டாதி நட்சத்திர நாட்கள் அல்லது புதன் அல்லது வெள்ளிக்கிழமைகள் விசேஷம் என்று சொல்லப்படுகிறது. வைப்பு முறை: தங்க நகைகளை ஒரு சிவப்பு துணி இட்டு அதில் வைத்து மூடி பெட்டியில் வைப்பது விசேஷம். தங்கம் வாங்கியதும் அதை ஒரு வெள்ளை காகிதத்தில் அல்லது வெள்ளை நிற துணியில் வைத்து அதைச் சுற்றி கல்லுப்புக்குள் வைத்து மூடி சில மணி நேரங்கள் கழித்து எடுத்து பயன்படுத்தலாம். இப்படி செய்வதன் மூலம் தங்கத்தில் இருக்கும் ஏதேனும் தோஷம் இருந்தால் அது முற்றிலும் விலகிவிடும் என்று நம்பப்படுகிறது. அடமானம் சென்ற நகை, அடகிற்கு சென்று வந்த நகையை உடனடியாக பயன்படுத்தாமல் பூஜை அறையில் சுவாமிக்கு முன்பாக கொஞ்ச நேரம் வைக்க வேண்டும். ஒரு நாள் இரவு முழுவதும் வைத்துவிட்டு மறுநாள் பயன்படுத்த தொடங்கலாம் அல்லது பத்திரப்படுத்தலாம். தங்கம் என்பது பூட்டி வைப்பதற்கானது அல்ல, அது ஆடம்பரம் அல்ல, சேமிப்பு. தங்கம் வாங்கினால் அதை அணிந்து பயன்படுத்துங்கள். அணிந்து கொள்வதன் மூலம் குரு பகவானின் அருட்கடாட்சத்தை பெற முடியும் என்று கூறப்படுகிறது. வியாழக்கிழமைகளில் வரும் குரு ஹோரையில் குளிகை நேரத்தில் சென்று தங்கம் வாங்குவது மீண்டும் மீண்டும் தங்கம் வாங்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். குளிகை நேரத்தில் எந்த ஒரு செயலை செய்தாலும் மீண்டும் செய்யக்கூடிய சூழல் ஏற்படும். அதனையும் வியாழன் அன்று குரு கோரையில் செய்வது மேலும் கூடுதல் சிறப்பு.
இத்தை சேர்த்து பாருங்கள். இயர்லி ஒன்ஸ் நீங்க கோல்ட் வாங்குவீங்க, நாமும் கோல்ட் வாங்கலாம்.
வாழ்க வளமுடன், வாழ்த்துக்களுடன் உங்களுடன் நாங்கள் வாருங்கள். புதிய முயற்சியாக ஜோதிடத்தை ஏஐ வாயிலாக அனைவருக்கும் எளிய வகையில் புரிந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அமைப்பில் உருவாக்கிக் கொண்டுள்ளோம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.